ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Malar Home Cooking rat bite வீட்டிலே செய்ய போகிறோம். எலி இருந்தால் ரொம்ப தொல்லை தாங்க. அது எந்த இடத்துல ஏறும், எந்த பொருளை கடிக்குன்னே தெரியாது. வீட்டில் இருக்கிற பேகு, துணி எல்லாத்தையும் கடிச்சு வச்சிருது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் காய்கறிகளை கூட, உருளைக்கிழங்கு அந்த மாதிரி காய்கறிகள்லாம் கூட கடிச்சு வச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் காலையில் எந்திரிச்சு வந்து பார்த்தோன்னா வீடே அழுக்கு பண்ணி வச்சிருது, நாஸ்தி பண்ணி வச்சிருது. அதை கூட்டுறது, க்ளீன் பண்ணுறது, கழுவுறதே ஒரு பெரிய வேலையாக போயிடுது. அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம எலி மருந்து வீட்லேயே அழகாக செஞ்சிடலாங்க. எலி சாகடிக்க வேண்டிய பொருளை நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய பொருளை வச்சுட்டு ஈஸியாக செஞ்சிடலாம். அதான் எப்படின்னு பார்க்க போகிறோம். எலி மருந்து செய்யறதுக்காக ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. கிண்ணத்தில் பேக்கிங் சோடாவை ஒரு நாலஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து கலந்துக்கலாம். பேக்கிங் சோடா எலியோட வயிற்றுக்குள்ளே போனோன்னே ரியாக்ட் ஆகிட்டு எலியை வந்து சாகடிச்சிருங்க. மெயினான பொருள் பேக்கிங் சோடா தான். பேக்கிங் சோடா உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நாலஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து பவுடர், சர்ஃப் எக்ஸல், ரின்னு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பவுடர், சோப் பவுடரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரின்னு, சர்ஃப் எக்ஸல் இந்த மாதிரி டிட்டர்ஜென்ட் பவுட்ரு கூட எலியை வந்து கொல்லுங்க. வெறும் பேக்கிங் பவுடரோ சோப் பவுடரோ நம்ம வச்சா எலி சாப்பிடாது. அதுக்காக எலிக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி கோதுமை மாவு அந்த பேக்கிங் சோடாவுக்கு ஈக்குவலாக நம்ம எடுத்துக்கிறோம். நாலு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறோம். கோதுமை மாவு இப்போ எடுத்துக்கிட்டேன். ஒருவேளை உங்ககிட்ட கோதுமை மாவு இல்லை அப்படின்னா இதுக்கு பதில் வந்து பொட்டுக்கடலை பவுட்ரு, வேர்க்கடலை பவுட்ரு இந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கலாம் எலிக்கு பிடிச்ச மாதிரி. அது கூட வந்து நம்ம வந்து வெல்லம் சேர்க்குறோம். வெல்லத்துக்கு பதில் சர்க்கரை, சாக்லேட் பவுடர் இந்த மாதிரி ஏதாவது சேர்ச்சோன்னா ஸ்வீட்டுக்காக அதை அப்படியே சாப்பிட்ரும். இல்லை அப்படின்னா எலி வந்து சாப்பிடாது. இதை நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம கலந்து மைதா மாவு உருட்டுற மாதிரி உருட்டிக்கலாம். இது ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குங்க. ஒரு நாள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இதோட பெனிஃபிட் தெரியும். இந்த மாதிரி இப்போ தண்ணி போட்டு நம்ம உருட்டி எடுத்தாச்சு. இதில் நம்ம ஒரு கொண்டக்கடலை அளவுக்கோ இல்லை ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ்லேயோ நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும். அதுக்காக நம்ம தேங்காய் எண்ணெயவோ இல்லை பட்டரையோ போட்டு நம்ம இதை வந்து லைட்டாக தொட்டு நம்ம பண்ணணும். எதுக்கானா இந்த வாசத்துக்காக எலி வந்து அட்ராக்ட் ஆகிட்டு இதை சாப்பிட்றதுக்கு வரும். நான் தேங்காய் எண்ணெயை நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் பட்டர் கூட நம்ம சேர்த்துக்கலாம். எலி வந்து இதை சாப்பிட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கோதுமை மாவு, வெல்லம், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் போடுறது. வெறும் பேக்கிங் பவுடரோ சோப் பவுடரோ நம்ம போட்டோம்னா எலி வந்து அதை சாப்பிடாது. அதனால தாங்க இதெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சைஸ்க்கு நம்ம உருட்டி வச்சுக்கணும். நம்ம எல்லாத்தையும் அதே சைஸ்க்கு நம்ம உருட்டி வச்சுக்கிறோம். இப்போ எங்கெங்கெல்லாம் எலி வருதுன்னு நம்ம வீட்டில் நினைக்கிறோமோ அந்தந்த இடத்துக்கெல்லாம் நம்ம வைக்கலாம். கிச்சனில் எங்கேருந்து வருமோ அந்த இடத்துங்கள்லாம் நம்ம வைக்கலாம். கிச்சனில் நம்ம வேறு ஏதாவது ஓட்டைங்க ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த இடத்துலலாம் வச்சுக்கலாம்.
இதை சாப்பிட்டுச்சுன்னா எலி வந்து மயக்கம் அடைஞ்சு செத்து போயிருங்க. இதை தவிர எலி வராமல் நீங்கள் தடுக்கணுன்னா இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய ஹிட்டு கரப்பான் பூச்சிக்காக வச்சுருக்கிறத நம்ம அங்கங்கே வந்து மூளை முடுக்கெல்லாம் நம்ம அடித்து வச்சிட்டோம்னா இந்த வாசனைக்காக எலி வராது. இதை தவிர நம்ம கிச்சனில் நம்ம பண்ணணும்னா கிராம்போட தண்ணியை நம்ம வீட்டில் கிச்சனில் எங்கே வேணாலும் தெளித்து வச்சோம்னா அதனுடைய வாசனைக்கும் வந்து எலி வராது. அதே மாதிரி பெப்பர்மின்ட் ஆயிலை நம்ம கிச்சனில் எங்கே வேணாலும் தெளித்து வச்சா அதனுடைய வாசனைக்கும் அது வராது. அதுவும் இல்லாமல் எலி வந்து பெப்பர்மின்ட் ஆயிலில் வாசனைக்கு செத்து. நம்ம வீட்டுக்குள்ளே எலி வராமல் நம்ம வந்து ஓட்டைகள், ஜன்னல்கள் எந்தெந்த வழியாக வந்து எலி வருது அப்படிங்கிறத நோட்டீஸ் பண்ணி அந்தந்த ஓட்டைகள்லாம் நம்ம அடைச்சி வச்சிட்டோம்னா வீட்டுக்குள்ளேயே எலி வராதுங்க.